இன்னைக்கு ஒரு திருக்குறள் ஒண்ணு படிச்சேங்க. தலைவன் தலைவியினுடைய அவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய ஊடல் பத்தி ஒரு திருக்குறள். இன்னைக்கு தலைவன் தலைவிக்கு இடையில எவ்வளவோ சண்டைகள் இருக்கு இல்லையா? அந்த சண்டைகள் எப்படி இருக்கணும்னு வள்ளுவர் சொல்றாரு பாருங்க. உப்பு அமைந்தற்றால் புலவி அது சிறிது மிக்கற்றால் நீல விடல் அப்படிங்கிறாரு. அதாவது தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையில இருக்கிற சண்டை உப்பை போல இருக்கணுமா. அளவு கூடிரவும் கூடாது, அளவு குறைஞ்சிரவும் கூடாது. கூடுனா சாப்பிட முடியாது, குறைஞ்சா ருசிக்காது. அது போலதான் ஊடலுக்கும் கூடலுக்கும் இடையில் உள்ள காலம் உணவில் இடும் உப்பு போல் ஓரளவுடன் இருக்க வேண்டும். அந்த கால அளவு நீடித்தால் உணவில் உப்பு மிகுதியானதற்கு ஒப்பாக ஆகிவிடுமா. ஆஹா, இந்த ஒரு திருக்குறள் தலைவன் தலைவிக்கு தெரிந்தாலே போதுமே. அவர்களுக்குள் சண்டை வரும்போது அது அளவாக வைத்துக் கொள்வார்கள். இன்றைய கால சூழ்நிலையில பாத்தீங்கன்னா நிறைய மனமுறிவு இருக்கிறது இல்லையா, விவகாரத்து. அதுக்கெல்லாம் தீர்வு அப்பவே வந்து வள்ளுவர் இன்பத்து பால்ல புலவிங்கிற அதிகாரத்துல எவ்வளவு அற்புதமாக ஒரு தலைவன் தலைவிக்குடைய அந்த ஊடல் அளவாக இருக்க வேண்டும். சண்டை அதிகமா போறதுனாலதான் இன்னைக்கு அதிக விவகாரத்து. அது அளவா இருக்கணும்னு. இனிமே உங்க வீட்டுல சண்டை போட்டாங்கன்னா உப்பு கூடுது, உப்பு கொஞ்சம் கூடுது அப்படி சொல்லி கம்மி பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமா அந்த உள்ள உணர்வுகளை நாம வந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு அற்புதமான ஒரு திருக்குறள் இன்னைக்கு கலைஞருடைய உரையிலிருந்து.